Hi guys, நம்ம இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா செகண்ட் ஹேண்ட் டிராக்டர் ஒன்று சேலுக்கு வந்திருக்கு. அதை பற்றின டீட்டெயில்ஸ் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கீழே இருக்க ரெட் கலர் Subscribe பட்டனை கிளிக் பண்ணி Subscribe பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல்கர் நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நாங்கள் போடுற ஒவ்வொரு அப்டேட்டும் உங்கள் ஃபோனுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வந்துடும். நம்ம பார்க்கக்கூடிய டிராக்டரோட நேம் Sonalika DI 734. இந்த வண்டியோட மாடல்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா 2023 மாடல். இந்த வண்டிக்கு ஓனர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா சிங்கிள் ஓனர் தான், நம்ம வாங்கினா செகண்ட் ஓனர். இந்த வண்டியோட ரிஜிஸ்ட்ரேஷன் எடுத்துக்கிட்டிங்கன்னா TN 41 registration. இந்த வண்டி எவ்வளோ மணி நேரம் ஓடி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 425 ஹவர்ஸ் தான் ரன் ஆகி தான் சொல்லியிருக்காங்க. வண்டி மிக குறைந்த மணி நேரம் தான் ஓடி இருக்குது. இந்த வண்டியோட டயர் கண்டிஷன் எடுத்துக்கிட்டிங்கன்னா 89% நல்ல தெளிவான கண்டிஷனுக்கு தான் சொல்லிக்கிறாங்க. டயர்னாலுமே நல்ல டயர். இந்த வண்டியில் வந்து எந்த விதமான பெயிண்ட் டச்சப் அந்த மாதிரியான எதுவும் இல்லை. இந்த வண்டி நல்ல குட் கண்டிஷன், ஷோரூம் கண்டிஷன் வண்டி தான், பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. இந்த வண்டியில் வந்து பவர் ஸ்டேரிங் வித் ஆயில் பிரேக்கோட அவைலபிளாக இருக்கதா சொல்லிக்கிறாங்க. இந்த வண்டியோட ரேட்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா 5,60,000 ரூபா. ரேட் வந்து ஃபைனல் கிடையாது, நீங்கள் நேரில் போய் பார்த்து அனுசரித்து பேசி வாங்கிக்கலாம். இந்த வண்டி எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா kINATHUKADDUVU அப்படின்ற ஊரில் லொக்கேட் ஆயிருக்கதா சொல்லிக்கிறாங்க. இந்த வண்டியை பற்றின ஃபர்தர் டீட்டெயில்ஸ்லாம் வேணும்னா ஓனரோட நம்பரை வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன், போய் செக் அவுட் பண்ணி பார்த்துக்கோங்க. உங்கள் வீட்டில் இந்த மாதிரியான செகண்ட் ஹேண்ட் ஃபோர் வீலர் சேல்ஸ்க்கு இருந்துச்சுன்னா நம்ம சேனல் அப்ரோச் பண்ணுங்கள். Thanks for watching friends.